நம்ம இன்னைக்கு சேலம் தான் வந்திருக்கோம். சேலம்ல இப்ப நம்ம பாக்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI diesel வண்டி. ரொம்ப குவாலிட்டியா பக்கா கண்டிஷன்ல பள பள பளன்னு எடுத்துட்டு வந்திருக்கோம். 2011 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், எக்ஸ்டீரியர் காட்டிலும் இன்டீரியரும் அட்டகாசமா இருக்கும். AC, power steering, power windows, அது மாதிரி உள்ள உங்களுக்கு பயனியர் மியூசிக் செட்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த அழகான வண்டிக்கு அவங்க கேட்கிற பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா 3,50,000 மட்டும் கேட்கறாங்க. ரேட் பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, குவாலிட்டியான ரேட். நேர்ல விசிட் பண்ணுங்க, இந்த வண்டி கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் சேலம் இரும்பாலை ரோட்ல புது ரோடு ஜங்ஷன். நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஸ்ரீ velavan cars. ரொம்ப குவாலிட்டியா எனக்கு ஒரு மஹிந்திரா ஸ்கார்பியோ வேணும்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சேலம் வேலவன் கார்ஸ்ல இன்னைக்கு அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்க வண்டி பாத்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோல VLX top end model, extra horn, extra light, கொடி போஸ்ட்லாம் போட்டு 2026 எலெக்ஷன் வரப்போது. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் கலர் வைஸ் பார்க்கும்போது பக்காவா குரோம் எல்லாமே பண்ணி 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல போட்டு 2011 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல ஏர் பேக் வர டைப், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துடும். இன்டீரியர்லாம் அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. வண்டிக்கு அவங்க கேட்கிற பட்ஜெட் பாத்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சொல்றாங்க. வண்டிக்கு ரேட்டுக்கு விட்டார ஒர்த் இருக்கும். நீங்க நேர்ல வந்து பாருங்க. நம்ம சேலம்ல தான் பார்க்கணும், இரும்பாலை ரோட்ல புது ரோட்ல வந்து பார்க்கணும். நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. பொலேரோ தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் சூப்பரான கண்டிஷன்ல ஜம்முன்னு வேணும், லேட்டஸ்டா வேணுமா? 2020 மாடல், எக்ஸ்ட்ரா லைட், ஹலஜன் லைட்லாம் போட்டு, எக்ஸ்ட்ரா ஹார்ன்லாம் கொடுத்து, ஃப்ரண்ட் பம்பர் போட்டு வண்டி அப்படி விஐபி கெத்து காட்டணுமா? ஜம்முன்னு ஒரு வண்டி இருக்கு. 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர்லாம் அட்டகாசமா இருக்கும். ஏர்பேக் முத கொண்டு வந்துருது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பொலேரோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு 2020, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், 70,000 சம்திங் கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்கு. வண்டிக்கான பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா 9 லட்ச ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து பிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க நம்ம Sri Velavan cars and auto consulting. Number ஸ்கிரீன்ல இருக்கு. சேலம் இரும்பாலை ரோட்ல புது ரோட்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு. கியா செல்டோஸ் தான் பார்க்க போறோம். HTX top end model வண்டி, alloy wheel, ABS, airbag, button start, reverse camera, sensors, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல அப்படியே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி வந்து அவைலபிளா வந்திருக்கு. நம்ம ஸ்ரீ வேலவன் கார்ஸ்ல தான். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் உங்களுக்கு டிஜிட்டல்ல சும்மா ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோலா இருக்கட்டும், கியாவை பொறுத்த அளவுக்கு சொல்லவே வேண்டாம். வண்டி என்னென்ன ஃபீச்சர்ஸ் வேணுமோ எல்லா ஃபீச்சர்ஸுமே, அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த வண்டியில வந்து வந்துடும். பட்ஜெட் கம்மி பட்ஜெட்ல 2020 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட, இன்சூரன்ஸ் இருக்கான்னு பாருங்க. இன்சூரன்ஸ் இல்லைன்னா அவங்களே போட்டே கையில வந்துருவாங்க. 10,75,000 ரூபா மட்டும் தான் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க, நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. புது வண்டி எடுக்கிற மாதிரி ஐடியால யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம ஸ்ரீ வேலவன் ஆட்டோ கன்சல்டிங் அண்ட் கார்ஸ் அவங்ககிட்ட பாத்தீங்க அப்படின்னா 3,50,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து லோடு வண்டிகள் எல்லாமே அவைலபிளா இருக்கும். அசோக் லைலாண்டா இருக்கட்டும், ஈச்சரா இருக்கட்டும், இல்ல மஹிந்திராவா இருக்கட்டும், இந்த மாதிரி பிராண்டட் என்ன பிராண்ட் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, டாட்டாவா இருக்கட்டும், எப்படிப்பட்ட வண்டியில வேணாலும் கமர்ஷியல் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா நீங்க டைரக்டா வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீ velavan cars. நீங்க உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் தோஸ்தா இருக்கட்டும், பிக்கப்பா இருக்கட்டும், இல்ல இன்ட்ராவா இருக்கட்டும், இல்ல படா தோஸ்தா இருக்கட்டும், எந்த மாதிரி டைப் ஆஃப் உங்களுக்கு வண்டிகள் வேணும்னாலும் நீங்க டைரக்டா இங்க வந்து வந்துடலாம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா இரும்பாலை ரோட்ல புது ரோடு பக்கம் ஒரு ரவுண்டான வர்றோம். ரவுண்டானாக்கு முன்னாடி இந்த பாலம் ஏறி இறங்கணும் அப்படின்னா புது, அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜங்ஷன்ல இருந்து டைரக்டா வர்ற இடத்துல இரும்பாலை ரோட்ல புது ரோடுல இவங்க ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டா இவங்க மார்க்கெட் வந்து அமைஞ்சிருக்கு. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேர்ல வாங்க, நல்ல ரேட்டு கண்டிப்பா பண்ணி தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூண்டு வேணுமா கூண்டு போட்டு தருவாங்க. இல்ல எனக்கு வந்து தொட்டி எனக்கு இப்படி ஆல்ட்ரேஷன் வேணும் அப்படி ஆல்ட்ரேஷன் வேணும்னு கேட்டா கூட தாராளமா பண்ணி கொடுக்குறாங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறாங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.